தளபதியோட எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷன்ல பரிசு வாங்கின ஒரு மாணவி வேல்முருகன் அவர்களோட கொச்சையான பேச்சுக்கு ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்க. அதாவது இந்த கல்வி விழா குறித்து சில பேர் தவறான விமர்சனங்கள் வைக்கிறத நான் பார்த்தேன். நாங்க தளபதியை ஒரு அப்பாவா அண்ணனா நினைச்சுதான் எங்க தோள் மேல கை போட சொல்றோம். ஸோ இதுவே உங்களோட குடும்பத்துல இருந்து யாராவது ஒரு மாணவி வந்து பரிசு வாங்கினா இந்த மாதிரி பேசுவீங்களா? ஸோ அந்த மாதிரி பேசுறது தவறு அப்படின்ற மாதிரி வேல்முருகன் அவர்களை கண்டிச்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஃபங்க்ஷன்ல மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சம்பவம் இதுதான். கரெக்டான வார்த்தைகள்ல ஒரு மாணவி அதை பேசிட்டாங்க. ஸோ சம்பந்தப்பட்டவங்க இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா செருப்பால் அடிச்ச மாதிரியே இருந்திருக்கும். அண்ட் இன்னொரு மாணவியோட தாய் பார்த்தீங்கன்னா வேல்முருகன் அவர்களோட ஸ்பீச்சை இன்டைரக்டா மீன் பண்ணி இந்த மாதிரி எத்தனை விமர்சனங்கள் வந்தாலும் இந்த ஒரு கல்வி விழாவை விட்டுறாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு திருவிழா மாதிரி இது நடக்கணும் அப்படின்ற மாதிரியுமே தளபதிக்கு சப்போர்ட்டா பேசியிருக்காங்க. அண்ட் இன்னைக்கு ஃபங்க்ஷன்ல நடந்த இன்னும் ரெண்டு சூப்பரான நிகழ்வு, தேமுதிக அண்ட் அதிமுகன்னு சொல்லிட்டு ரெண்டு கட்சியில இருக்கிற பெற்றோர்களும் வந்திருக்காங்க. அதாவது மேடையிலே ஓப்பனா நான் தேமுதிகவில் இந்த ஒரு பொறுப்புல இருக்கேன், பட் நான் மற்ற கட்சியில இருக்கேன் அப்படின்றதெல்லாம் பார்க்காம என்னோட பொண்ணு மார்க்குக்காக என்னையும் கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அதுக்காக நன்றி. எங்களோட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மாதிரியே நீங்களும் கல்விக்கும் விவசாயிகளுக்கும் உதவணும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. தென் இதே மாதிரி அதிமுகவை சேர்ந்த ஒரு உறுப்பினரும் இதையே பேசியிருந்தாரு. ஸோ I think first டைமா இந்த மாதிரி எஜுகேஷன் அவார்ட் ஃபங்க்ஷன்ல மற்ற கட்சியினை சேர்ந்தவங்களை பார்க்குறோம்னு நினைக்கிறேன். அண்ட் சம்மந்தப்பட்ட tvk நிர்வாகிகளும் மற்ற கட்சியினர்னு பார்க்காம மார்க் அடிப்படையில் கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஸோ மற்ற அரசியல் கட்சிகள்னு சொல்லிட்டு பாகுபாடுலாம் பார்க்காம அரசியல் விழாவா இல்லாம முழுக்க முழுக்க இதை ஒரு கல்வி விழாவா நடத்துறதே சூப்பரான விஷயம். ஸோ வரும் காலங்கள்லையும் இதே மாதிரி நேர்மையா தொடரணும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். Thank you.